ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டு பயங்கரமாக சரிவடைஞ்சிருக்கு. Crypto கரன்சி மார்க்கெட்டுன்னு இல்லை, global market, global financial markets எல்லாமே பிளட் பாத் தான். கம்ப்ளீட்டாக கிடு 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 கிடுன்னு ஃபால் ஆகுது. அமெரிக்கா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விழுந்திருக்கு. டவ் ஜோன்ஸ் 1000 பாயிண்ட் மேலே டவுன் ஆயிருக்கு. நாஸ்டாக் 600 பாயிண்ட் மேலே டவுன் ஆயிருக்கு. நல்லா பயங்கரமாக சரிவு வருது மார்க்கெட்டு. நம்ம crypto கரன்சி மார்க்கெட்டுக்கு வந்தாக்கா ஜாப்பனீஸ் மார்க்கெட் முக்கியம் பார்த்தீங்கன்னா நிக்காய் வந்து கிட்டத்தட்ட 2400 பாயிண்ட் டவுன் ஆகி ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ட்ரேடிங்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஜப்பான்ல. அவ்வளோ சரிவடைஞ்சது இன்னைக்கு. இன்னைக்கு நடந்த மாதிரி 1987ல ஒரு வாட்டி நடந்ததான்.
மார்க்கெட்.
பார்த்தீங்கன்னா பயங்கரமா சரிவடையுது. பயங்கரமா பயங்கரம்னா அப்படி இப்படி இல்லை, பிளட் பாத் தான். பயங்கரமா கிடு கிடு கிடுன்னு விற்கிறாங்க. செல் ஆஃப் எல்லாமே, மார்க்கெட் எல்லாமே செல் ஆஃப் பண்றாங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு, ஓன்லி அமெரிக்கான்னு இல்லை. ஜப்பான் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கு. ஜெர்மனி மார்க்கெட் டவுன்ல இருக்கு, சிங்கப்பூர் மார்க்கெட் டவுன்ல இருக்கு, மலேசியா மார்க்கெட் டவுன்ல இருக்கு. நம்ம இந்தியன் என்எஸ்சி கூட இன்னைக்கு பயங்கரமா விழுந்தது, சரிவடைஞ்சது. நாளைக்கு கூட விழும். ஏன்னா ஈரான் இஸ்ரேல் வார் பத்தி இன்னும் பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு கொஞ்சம் கூல் ஆஃப் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா இம்மீடியட்டா ஒன்றும் ரெஸ்பான்ஸ் வரல. இன்னும் தொடங்கும், வார் கண்டினியூ ஆகும்ன்ற மாதிரிலாம் தெரியுது. இது இல்லாம மேஜரா எல்லாருக்கும் பிடிச்ச பயம் என்னன்னா, அமெரிக்கால ரிசிஷன் வரும். ரிசிஷன் வந்தாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கம்மி பண்ண மாட்டாங்க. அதனால பயப்படுறாங்க ரொம்ப. ஃபைனான்சியல் மார்க்கெட்ஸ் எல்லாமே பயங்கரமா பயப்படுறாங்க. இது எங்க போய் முடியும் என்னன்னு ஒண்ணுமே புரியல. பிட்காயின் பொசிஷன் பார்த்தீங்கன்னா தற்சமயம் 53,000 54,000 டாலர்ஸ் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. கொஞ்சம் கீழே வரத்துக்கு கண்டிப்பா கீழே வரும். ஏன்னா ஆல்ரெடி $48,000 ஒரு சப்போர்ட் கீழே போச்சு. இன்னும் டவுன் ஆகி $45,000 கீழே பிரேக் பண்ணிடுச்சுன்னா இன்னும் கீழே வரும். $40,000 கூட வரலாம். இந்த சுச்சுவேஷன் இன்னும் கண்டினியூ ஆகும்னா, ஏன்னா மிடில் ஈஸ்ட்ல டென்ஷன் பயங்கரமா இருக்கு. இந்த டென்ஷன்ல குரூட் ஆயில் பார்த்தீங்கன்னா பயங்கரமா சரிஞ்சிருச்சு குரூட் ஆயில். இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ரிஸ்க் எடுத்து சில காயின்ஸ், ஆல்ட் காயின்ஸ் பார்த்துக்கலாம். அதுல மெயினா பார்த்துக்க வேண்டிய காயின் எத்தீரியம். எத்தீரியம் 2 லட்சம் ரூபாய் கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே வந்ததுன்னா ஒரு சான்ஸ், ரிஸ்க் தான். ஸ்டாப் லாஸ் வச்சு வாங்குங்க.
வாங்கினீங்கன்னா ஒருவேளை நின்னா கூட உங்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு 50,000 60,000 லாபம் கிடைக்கும் எத்தீரியம்ல. அந்த மாதிரி இருக்கு பொசிஷனு. ஏன்னா டாலர்ஸ்ல பார்த்தீங்கன்னா $2,250 கிட்ட இருக்கு. அது ஏதாவது $2,000 கீழே வந்ததுன்னா கண்டிப்பா அதுல என்ட்ரி எடுத்துக்கங்க. அதே மாதிரி சொலானா பார்த்தீங்கன்னா $120 கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இந்தியன் மணியில 11,000 கிட்ட இருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பா பொசிஷன் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எதுக்கு எத்தீரியம் சொலானா சொல்றேன்னா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சீக்கிரமா ரிகவர் ஆயிடும் பணம். சின்ன காயின்ஸ் வந்து லேட் ஆகும். இந்த பெரிய காயின்ஸ் வந்து சீக்கிரமா உங்களுக்கு உங்க பணம் ரிகவர் ஆயிட்டு நீங்க பணம் சம்பாதிக்கலாம். அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஆடா ஒன்று பார்த்துக்கோங்க, 28 ரூபாய் கிட்ட இருக்கு. மேட்டிக் ஒன்று பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இன்னும் சரிஞ்சு கீழே வந்ததுன்னா கண்டிப்பா, பட் பொசிஷன் எடுத்துக்கிட்டா மாத்திரம் கண்டிப்பா ஸ்டாப் லாஸ் வைங்க. ஸ்டாப் லாஸ் வைக்காம ட்ரேட் பண்ணாதீங்க. ஸ்பாட்ல கூட ஸ்டாப் லாஸ் வச்சிடுங்க. போனா 2 ரூபாய் 3 ரூபாய் ஸ்டாப் லாஸ் வச்சீங்கன்னா அதோட போயிடும், பார்த்துக்கலாம். ஆனா பயங்கரமா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இன்னும். ஏன்னா வேர்ல்டு வார் ஆகுமோன்னு என்ற பயத்துல இருக்காங்க எல்லாமே. இது பெரிய வேர்ல்டு வார் ஆகும் அப்படின்னு எல்லாம் பயப்படுறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். கொஞ்சம் பொறுமையா பாருங்க. அப்புறம் காலா காயின் பயங்கரமா லோல இருக்கு. 1 ரூபாய் 35 பைசால இருக்கு. 35 40, இன்னும் ஒரு 10 பைசா குறைஞ்சா கூட அது கூட வாங்கிக்கலாம், அதுவும் ட்ரேடிங் பண்ணிக்கலாம். நல்ல காயின் காலா காயின். அப்புறம் மேட்டிக் ஒன்று பார்த்துக்கோங்க. மேட்டிக் 40 ரூபாய் கீழே வந்திருக்கு. அதே மாதிரி ஆர்பெட்ரம் ARB அது கூட ரொம்ப லோவில் இருக்கு, பயங்கர லோவில் இருக்கு. அதுவும் சான்ஸ் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம டாஜ் காயின் 8 ரூபாயில இருக்கு. அது கொஞ்சம் கீழே வந்து 7 ரூபாய் 6 ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ரிஸ்க் தான், பட் ட்ரை பண்ணுங்க. ரிஸ்க்னா பயங்கரமா கீழே விழுந்துடாது, அதுக்கு மேல கீழே விழாது. நல்லா இப்போ நல்லா சரிஞ்சிருக்கு மார்க்கெட்டு. பார்த்து பொசிஷன்ஸ் எடுக்கிறவங்க பார்த்துக்கிட்டு பொசிஷன் எடுத்துக்கோங்க. பால்கா டாட் மாத்திரம் விடாதீங்க. அது கீழே வந்ததுன்னா 325 330 ரூபாய்க்கு வந்ததுன்னா கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அது நல்ல காயின், உங்களுக்கு 500 ரூபாய் 600 ரூபாய் வரைக்கும் போகும். ஷார்ட் டேர்ம்லேயே உங்களுக்கு ஒரு வாரம் 10 நாள் 15 நாள்லயே நல்ல காசு சம்பாதிக்கலாம், பார்த்துக்கோங்க. ஆனால் ஸ்டாப் லாஸ் வைக்காம பண்ணாதீங்க. மெயினாக ஃபியூச்சர்ஸில் ட்ரேடிங் பண்ணுறவங்க இந்த டைம்ல நல்லா ஷார்ட் பண்ணலாம், பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு BCH bitcoin கேஷை ஷார்ட் அடிங்க. இப்போ எத்தீரியம் கிளாசிக் ஷார்ட் அடிங்க. எத்தீரியம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிட்டு ஷார்ட் பண்ணுங்க. பிட்காயின் கூட பார்த்துக்கிட்டு ஸ்டாப் லாஸ் வச்சு ஷார்ட் பண்ணுங்க, பார்த்துக்கோங்க. உடனடியாக மார்க்கெட் ஒன்றும் பவுன்ஸ் பேக் ஆகி மேலே ஏறிடாது கிடுகிடுன்னு, கொஞ்சம் டைம் பிடிக்கும். டைம் பிடிச்சி தான் நிதானமாக தான் ஏறும். அதனால தைரியமாக ஃபியூச்சர்ஸில் ஷார்ட் பண்ணலாம். இன்னும் டவுன் ஆகும் மார்க்கெட்டு. சுச்சுவேஷன் ரொம்ப வர்ஸ்டாக இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ வர்ஸ்ட் சுச்சுவேஷன் நான் இது வரைக்கும் பார்க்கல. ரொம்ப வர்ஸ்டாக இருக்குது. பார்த்து பத்திரமா பொசிஷன்ஸ் ஹோல்ட் பண்ணுறவங்க நீங்கள் முடிவு எடுத்துக்கணும், என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு பொசிஷன் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.